இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸ் தேசிய கவுன்சிலில் புகலிடம் கோருபவர்களுக்கு கூடுதல் கட்டுப்பாடுகளை விதிக்க தீர்மானம். தொடர்ந்து இரண்டாவது ஆண்டாக சுவிஸ் ஆயுத ஏற்றுமதி சரிவில் கட்டுப்பாடுகளை தளர்த்த கோரிக்கை. சுவிட்சர்லாந்தில் 2024ஆம் ஆண்டில் 208 டன் இறைச்சி கடத்தப்பட்டதாக சுங்க அதிகாரிகள் தெரிவிப்பு. சுவிட்சர்லாந்தில் வயதானவர்களை இலக்காக கொண்ட தொலைபேசி மோசடி அதிகரிப்பு. புதிதாக பதிவான மோசடி சம்பவம். பாரிய சைபர் தாக்குதலால் சர்வதேச அளவில் எக்ஸ் தளம் செயலிழந்ததாக எலோன் மஸ்க் தெரிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள்.
அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள்.
சுவிஸ் தேசிய கவுன்சில் புகலிடம் கோருபவர்களுக்கு கூடுதல் கட்டுப்பாடுகளை விதிக்க தீர்மானித்துள்ளது. புகலிடம் தொடர்பான விசாரணையில் உள்ளவர்களின் நடமாடும் சுதந்திரத்தை கட்டுப்படுத்த வேண்டும் எனவும், குற்றவியல் புகலிடம் கோருபவர்கள் புகலிடம் நடைமுறையிலிருந்து விலக்கப்பட வேண்டும் எனவும் தேசிய கவுன்சிலில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இந்த தீர்மானங்கள் புகலிடம் குறித்த சிறப்பு விவாதத்தின் ஒரு பகுதியாக நேற்று ஏற்கப்பட்டது. மேலும் SVP கட்சி பாதுகாப்பான மூன்றாம் நாடுகள் வழியாக வரும் புகலிட கோரிக்கைகளை இனி ஏற்கக்கூடாது என்றும் அவர்களை எல்லையில் திருப்பி அனுப்ப வேண்டும் என்றும் கோரியுள்ளது. இந்நிலையில் இதற்கான இறுதி முடிவை அரச கவுன்சில் எடுக்கவுள்ளது. எனினும் புகலிட கோரிக்கையாளர்களின் குடும்ப ஒருங்கிணைப்புக்கான கட்டுப்பாடுகள் குறித்து SVP கட்சி முன்வைத்த கோரிக்கைக்கு கவுன்சிலில் பெரும்பான்மை ஆதரவு இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் ஆயுத ஏற்றுமதி நிறுவனங்கள் அதன் பொருட்களின் மறுவிற்பனை மீதான கட்டுப்பாடுகளை தளர்த்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளன. தொடர்ச்சியாக இரண்டாவது ஆண்டாக 2024இலும் ஆயுத ஏற்றுமதி சரிவை சந்தித்து வருவதால் இந்த கோரிக்கை அதிக முக்கியத்துவம் பெறுகிறது. உக்ரைன் போரின் காரணமாக அமெரிக்கா எடுத்த முடிவுகளால் ஐரோப்பிய நாடுகள் பாதுகாப்பு செலவினங்களை அதிகரித்து வரும் நிலையில் சுவிஸ் ஆயுத ஏற்றுமதி தளர்ந்து வருகிறது. இதன் காரணமாக சுவிஸ் ஆயுத ஏற்றுமதி நிர்வாகத்தின் முதன்மை பொறுப்பாளரான மத்தியாஸ் ஜோலர் நடுநிலைமை சட்டங்கள் முக்கிய ஒப்பந்தங்களில் ஈடுபடுவதற்கான சுதந்திரத்தை குறைக்கின்றன என்று தெரிவித்துள்ளார். சுவிஸ் ஆயுத பொருட்களை அதிக அளவில் வாங்கி வந்த ஜெர்மனி சில முக்கிய ஒப்பந்தங்களில் இருந்து சுவிஸ் நிறுவனங்களை விலக்கியுள்ளது. அதே நேரத்தில் டென்மார்க் மற்றும் நெதர்லாந்து போன்ற நாடுகள் கூட சில ஆர்டர்களை நிறுத்தியுள்ளன. வெளிவந்த தரவுகளின்படி 2023ஆம் ஆண்டில் சுவிஸ் போர் பொருட்களின் ஏற்றுமதி 696.8 மில்லியன் சுவிஸ் பிராங்காக இருந்த நிலையில் 2024இல் 665 மில்லியன் சுவிஸ் பிராங்காக குறைந்துள்ளது.
இது கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 5% சரிவாகும். குறித்த ஆயுத ஏற்றுமதி சரிவுக்கு சுவிட்சர்லாந்தில் அமுலில் உள்ள நடுநிலைமை சட்டங்கள் மற்றும் போர்ப் பொருட்கள் சட்டங்கள் போன்ற கட்டுப்பாடுகள் காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. இவை ஆயுத மோதலில் ஈடுபட்டுள்ள நாடுகளுக்கு ஆயுதங்களை நேரடியாக விற்பதை தடை செய்யப்பட்டுள்ளது. அதோடு ஏற்கனவே சுவிஸ் ஆயுதங்களை வாங்கிய நாடுகளும் அவற்றை மீண்டும் ஏற்றுமதி செய்ய முடியாது. இந்த கட்டுப்பாடுகள் சுவிஸ் ஆயுத ஏற்றுமதி நிறுவனங்களின் வளர்ச்சியை மட்டுமல்ல, ஐரோப்பிய பாதுகாப்பில் சுவிட்சர்லாந்தின் பங்களிப்பையும் குறைக்கும் என்று அரசியல் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்தில் 2024ஆம் ஆண்டில் 208 டன் இறைச்சி சட்டவிரோதமாக கடத்தப்பட்டதாக சுங்க அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். பெரும்பாலான இறைச்சி வணிக மறுவிற்பனைக்காக சிறிய கார்கள் மற்றும் வேன்களில் கொண்டுவரப்பட்டதாகவும், சிலவற்றில் குளிர்சாதன வசதி இல்லாமல் சுகாதார ஆபத்து ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான இறைச்சி கடத்தலுக்கான முக்கிய நோக்கமாக சுங்கவரிகளை தவிர்த்துவிட்டு மலிவான இறைச்சியை விற்பனை செய்து லாபம் ஈட்டுவதாகும். கடந்த 3 ஆண்டுகளில் 500 டன்களுக்கும் அதிகமான இறைச்சி சட்டவிரோதமாக சுவிட்சர்லாந்திற்குள் கொண்டுவரப்பட்டதாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடத்தல்காரர்கள் கடுமையான அபராதங்கள், சிறை தண்டனை மற்றும் நாடு கடத்தல் உள்ளிட்ட நடவடிக்கைகளை எதிர்கொள்ள நேரிடும். அத்துடன் சுவிட்சர்லாந்தில் சட்டவிரோதமாக தங்கியிருப்பது தொடர்பாகவும் 2024இல் 29,000 வழக்குகள் பதிவாகியுள்ளன. இது முந்தைய ஆண்டுடன் ஒப்பிடும்போது குறைவாகும். அதேவேளையில் இவ்வாறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு சுவிஸ் சுங்க அதிகாரிகள் 23.7 பில்லியன் சுவிஸ் பிராங்குகளை வரியாக வசூலித்து நாட்டின் பொருளாதார ஸ்திரத்தன்மையை உறுதி செய்துள்ளனர். சுவிட்சர்லாந்தில் வயதானவர்களை இலக்காகக் கொண்டு தொலைபேசி மோசடி அதிகரித்துள்ளது. காவல்துறை அந்நியர்களுக்கு வங்கி அட்டைகள் மற்றும் பின் குறியீடுகளை வழங்கக்கூடாது என எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஆர்காஃப் மாகாணத்தில் 70 வயது முதியவர் போலி வங்கி ஊழியர்களால் ஏமாற்றப்பட்டுள்ளார். குறித்த போலி வங்கி ஊழியர் தவறுதலாக 6,000 பிராங்குகள் தனது கணக்கிலிருந்து டெபிட் செய்யப்பட்டதாக கூறியும், பாதுகாப்பு காரணங்களுக்காக முதியவரின் வங்கி அட்டையை வழங்க வேண்டும் எனவும் கூறி அட்டையை வாங்கி சென்றுள்ளனர். அதன் பிறகு முதியவரின் கணக்கிலிருந்து பல ஆயிரம் பிராங்குகள் எடுக்கப்பட்டிருந்ததை வங்கியை தொடர்பு கொண்டபோதுதான் கண்டுபிடித்தார். இந்த மோசடியில் வங்கி ஊழியர்கள் போல நடிக்கும் குழுவினர் வங்கிக் கணக்கில் தவறான பணப்பரிவர்த்தனை நடந்ததாக கூறி பாதிக்கப்பட்டவர்களை பின் குறியீடுகளை பகிரும்படி வலியுறுத்துகின்றனர். காவல்துறை இவ்வகையான சந்தேகத்திற்கிடமான அழைப்புகளை உடனடியாக 117 என்ற எண்ணில் புகாரளிக்குமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர். சமூக ஊடகமான எக்ஸ் தளம் நேற்று பலமுறை செயலிழந்தது. இதனால் சுவிட்சர்லாந்து உள்ளிட்ட பல நாடுகளின் பயனர்கள் தற்காலிகமாக தளத்தை அணுக முடியவில்லை. சுவிட்சர்லாந்தில் மட்டும் 90க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. மேலும் பெரும்பாலான புகார்கள் சூரிச், பாசல், பெர்ன் ஆகிய பகுதிகளில் இருந்து வந்தன. இதேபோல் அமெரிக்காவில் 21,000 புகார்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. ருமேனியா, தாய்லாந்து, தென்னாப்பிரிக்கா, அர்ஜென்டினா, நியூசிலாந்து ஆகிய நாடுகளிலும் பயன்பாட்டு சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளன.
நேற்று நண்பகலில் மற்றும் பிற்பகலில் 30 நிமிடங்களுக்கு மேல் எக்ஸ் தளத்தில் இடையூறு ஏற்பட்டது. இந்நிலையில் எலான் மஸ்க் எக்ஸ் தளம் பாரிய சைபர் தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலுக்கு டார்க் ஸ்டோம் என்ற ஹேக்கர் குழு பொறுப்பேற்றதாக ஒரு டெலிகிராம் பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த தாக்குதலுக்கு ஒரு ஒருங்கிணைந்த குழு அல்லது நாடு காரணமாக இருக்கலாம் என எலான் மஸ்க் சந்தேகம் தெரிவித்துள்ளார். நீங்கள் இதுவரை கேட்டது பொனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள பொனி நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், பொனி ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.